நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads நிறுவனம் கடந்த 3 வருடமாக my v3 உறுப்பினர்களுக்கு கரெக்டான முறையில் அவங்க சேலரி வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக 2024 பிப்ரவரி மாதம் முதல் சில பிரச்சனைகள், court case அப்படின்னு போயிட்டுருக்கிறதுனால உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ எம்டி அவர்களும் ஜெயிலில் உள்ளார். நண்பர்களே, இருந்த போதிலும் உண்மையாக இருக்கக்கூடிய my v3 உறுப்பினர்கள் தற்போது இருக்கிற, அதாவது சிஎம்மு, அடுத்து டிஎம்மு, அடுத்து ஜிஎம்மு போன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை தினம் தினம் வந்து முடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எப்பயாவது கண்டிப்பாக எம்டி வெளி வருவார், கண்டிப்பாக நம் பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் இப்பயும் உண்மையாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய அமௌண்ட்டை வந்து தினம் தினம் அடித்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க நம்பிக்கை வீண் போகாது. விரைவில் எம்டிக்கு பெயில் கிடைத்தவுடன் தங்களுடைய அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தற்போது my v3 உறுப்பினர்கள் தினம் செல்லிங் அமௌண்ட்டை தற்போது பார்த்து கொண்டு வருகின்றனர். கண்டிப்பாக அது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே வந்து காமிக்காமல் தங்களுடைய வேலையை கரெக்டான முறையில் செய்து கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்துடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.